Praise be to the Lord Jesus. இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கும் நாம உடன்படிக்கை பெட்டியை குறித்த தொடர் பகுதியை தான் பார்க்க போறோம். அதுக்கான வசனம் எபிரேயர் 9வது அதிகாரம் 4வது வசனம் பின்பாதி. Hebrews chapter 9 verse 4 second half. அந்த பெட்டியிலே மன்னா வைக்கப்பட்ட பொற்பாத்திரமும் ஆரோனுடைய தளிர்த்த கோலும் உடன்படிக்கையின் கற்பலகைகளும் இருந்தன. இந்த வசனத்துல அந்த பெட்டியிலேன்னு சொல்லப்பட்டிருக்கிறது நேற்றைக்கு நாம பார்த்த உடன்படிக்கை பெட்டி, சாட்சி பெட்டி, இல்ல கர்த்தரின் பெட்டின்னு சொல்லிட்டு இந்த வெவ்வேறு பேர்களால் அழைக்கப்பட்ட அந்த பெட்டியை தான் குறிப்பிட்டிருக்காங்க. அதுல என்ன இருந்ததா குறிப்பிட்டிருக்காங்க? மன்னா வைக்கப்பட்ட பொற்பாத்திரம், ஆரோனுடைய தளிர்த்த கோல், உடன்படிக்கையின் கற்பலகைகள். இந்த மூன்றுமே அப்போ இருந்த அந்த பழைய ஏற்பாட்டின் அந்த முறைமைகள், இது எல்லாமே எதற்கு அடையாளமா இருக்குன்னு சில வசனங்கள் நம்ம பார்த்தோம் இல்லையா நேத்து. வருங்காலத்தை குறித்த நிழலா இருக்கிறதுன்னு சொல்லிட்டு. அப்போ வருங்காலத்தோட நிழலாதான் அது இருந்ததுன்னா அதனுடைய நிஜம் ஒன்று இருக்கணும் இல்லையா? அந்த நிஜம் யாரு? நம்முடைய தேவனாகிய இயேசு கிறிஸ்துவே. நாம இப்ப இதை விவரித்து பார்க்கும்போது அது நம்மளுக்கு நல்லா புரியும். இந்த பெட்டியில மன்னா வைக்கப்பட்ட பொற்பாத்திரம் இருந்துன்னு சொல்லப்பட்டிருந்து. நேத்தே சொல்லியிருந்த இந்த மன்னாவானது ஆண்டவர் அவங்க வனாந்தரத்துல போஷிச்சாங்கிறதுக்கு அந்த அற்புதத்திற்கு ஒரு அடையாளமாக, ஒரு சாட்சியாக வைக்கப்பட்டிருந்தது. அப்படி அந்த மன்னாவை ரெப்ரசன்ட் பண்ணி நமக்கு யோவான் 6வது அதிகாரம் 32வது வசனத்திலிருந்து 35வது வசனம் வாசிச்சோம்னா இயேசு கிறிஸ்து தாமே சொல்றாரு, வனாந்தரத்துல கொடுக்கப்பட்ட அப்பத்தை தேவன் தான் உங்களுக்கு கொடுத்திருக்காரு, மோசே கொடுக்கல. ஆண்டவர், அதாவது தேவனாகிய கர்த்தர் கொடுக்கிற அப்பம் தான் உண்மையான அப்பம்னு சொல்றாரு. அப்படி அந்த அப்பத்தை எங்களுக்கு தர வேண்டும்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு? ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசியடையான், என்னிடத்தில் விசுவாசமா இருக்கிறவன் ஒரு காலும் தாகமடையான்னு சொல்லிட்டு. அப்போ ஜீவ அப்பமே நமக்காக இறங்கி வந்திருக்கு. அப்போ இந்த நிழலா இருக்கிற அந்த மன்னா வைக்கப்பட்ட பொற்பாத்திரம் இப்போ நமக்கு தேவையில்லை. அதே போல ஆரோனுடைய தளிர்த்த கோல், ஆரோனுடைய தளிர்த்த கோல் எதற்காக? அவர் தான் அப்போ ஆண்டவர் தேர்ந்தெடுத்த பிரதான ஆசாரியர் என்று காண்பிக்கும்படியா அந்த கோலை, அதாவது ஆரோனுடைய கோலை தளிர்க்க செய்தார் இல்லையா ஆண்டவர். இப்போ நாம பார்த்தோம்னா எபிரேயர் 6வது அதிகாரம் 20வது வசனம் சொல்லுது, நமக்கு முன்னோடினவராகிய இயேசு மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி நித்திய பிரதான ஆசாரியராய் நமக்காக அந்த திரைக்குள் பிரவேசித்திருக்கிறார். அப்போ எல்லாருக்கும் மேலாக ஒரு நித்திய பிரதான ஆசாரியர் நமக்காக கொடுக்கப்பட்டிருக்காரு. அந்த பிரதான ஆசாரியர்னு சொல்லிட்டு ஆரோனை தேர்ந்தெடுத்த முறைமையை காட்டிலும் நமக்காக கொடுக்கப்பட்ட அந்த நித்திய பிரதான ஆசாரியரே நிஜமா இருக்கிறார் இல்லையா? அதற்கு அடையாளமா இதுவும் அதே போல உடன்படிக்கையின் கற்பலகைகளும் இருந்தன. இந்த உடன்படிக்கையின் கற்பலகைகள் இது என்ன? அந்த பழைய உடன்படிக்கைகள் பாவத்தை குறிப்பிடுகிற அந்த நியாய பிரமாணத்தின் உடன்படிக்கைகள், லா ஆஃப் மோசஸ்ன்னு சொல்றோம் இல்லையா? அது எல்லாமே அந்த நியாயப்பிரமாண முறைமைகள் எல்லாமே தான் அந்த பழைய உடன்படிக்கைக்கு சார்ந்தது. இப்போதான் ஆண்டவர் நம்மளுக்கு புதிய உடன்படிக்கையை கொடுத்திருக்காரே. லூக்கா 22வது அதிகாரம் 20வது வசனம், 1 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 25வது வசனம், இதில் எல்லாத்தையுமே சொல்லப்பட்டபடி ஆண்டவர் அவருடைய ரத்தத்தினால புதிய உடன்படிக்கையை நம்மளுக்கு கொடுத்திருக்காரு இல்லையா? அவருடைய ரத்தத்தினால நம்மளுக்கு ஒரு பாவ மீட்பை உண்டு பண்ணியிருக்காரு. அவர் தாமே தம்மை தாமே பலியாகவும் ஒப்பு கொடுத்தாரு. நித்திய பிரதான ஆசாரியரே பலியாகவும் மாறியிருக்காரு. இதை உறுதிப்படுத்துகிற விதமா நமக்கும் நிறைய வசனங்கள் வேதாகமத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி இது எல்லாமே நம்மளுக்கு இந்த உடன்படிக்கை பெட்டியில இருந்த இந்த நிழல் எல்லாமே நிஜமாக இயேசு கிறிஸ்துவானவரே நம்மளுக்கு கிடைக்க பெற்றிருக்காரு. அப்போ இந்த உடன்படிக்கை பெட்டியை நாம இன்னும் பற்றி கொண்டிருக்கணுமா? அந்த உடன்படிக்கை பெட்டியானது மகா பரிசுத்த ஸ்தலமான அந்த இரண்டாம் திரைக்குள்ள இருந்தது. அதற்குள்ள அந்த பிரதான ஆசாரியன் மாத்திரமே வருஷத்துக்கு ஒரு வாட்டி நுழைய முடியும். இது எல்லாமே நமக்கு தெரியும். ஆனா தேவாலய திரைச்சீலை எப்ப வந்து இரண்டாக கிழிந்ததோ, அதாவது இயேசு கிறிஸ்து தம்மை தாமே அந்த பலியாக ஒப்பு கொடுத்தார் இல்லையா? அப்போ இது எல்லாம் நமக்கும் தேவனுக்கும் இருந்த அந்த இடைவெளி போயிடுச்சு. நம்ம ஒவ்வொருத்தரையும் ஆசாரியர்களாக தேவன் மாற்றியிருக்காரு. நம்ம தேவன் இயேசு கிறிஸ்துவ பலியாக கொடுத்து அவரை மத்தியஸ்தரா வச்சு நம்மளையும் அவருக்கு நெருக்கமா கொண்டு வந்துட்டாரு. இப்படி அந்த நிழலை எல்லாமே நிஜமாக இயேசு கிறிஸ்துவின் மூலமா மாற்றினதுக்கு பின்னாடி நமக்கு அந்த உடன்படிக்கை பெட்டிக்கு பின்னாடி போகிறதுக்கான அவசியம் இருக்கா? இந்த உடன்படிக்கை பெட்டி அந்த முதலாம் கோயில் அந்த எப்போ வந்து இடிக்கப்பட்டுச்சோ அப்பவே காணாம போயிடுச்சு. அதை வந்து இன்னும் அகழ்வாராய்ச்சியில தேடிட்டு இருக்காங்க. இன்னும் பல காரியங்கள் அது குறித்தான ரிசர்ச், சில தியரிஸும் சில வந்து ஹைப்போதசிஸும் இருக்கு. அதுக்கு பின்னாடி எல்லாம் நமக்கு போக வேண்டாம். ஏன்னா நமக்கான நிஜம் வந்துட்டாரு. நிஜமானவர் இயேசு கிறிஸ்துவானவர். அவரே நமக்கு ஜீவ அப்பம், அவரே நித்திய பிரதான ஆசாரியர், அவரே நம்மளுக்கு புதிய உடன்படிக்கையும் திறந்திருக்காரு. அது மாத்திரம் இல்ல, அவர் என்ன சொல்லியிருக்காரு? மத்தேயு 5வது அதிகாரம் 17வது வசனத்துல, நியாயப்பிரமாணத்தை ஆனாலும் தீர்க்க தரிசனங்களை ஆனாலும் அழிக்கிறதற்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதே, எங்கள் அழிக்கிறதற்கல்ல நிறைவேற்றுகிறதற்கே வந்தேன். அப்போ அவர் மூலமா இது எல்லாமே ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு. நமக்கு அவர்தான் தேவை. இந்த பெட்டிக்குள்ளார இது எல்லாம் வைக்கப்பட்டிருந்தது. அது ஆலயத்துக்குள்ளார இருந்தது. இந்த புதிய ஏற்பாடுல, அதாவது இப்போ நாமளே தேவாலயமா இருக்கோம் இல்லையா, நமக்குள்ள பரிசுத்த ஆவியானவரை தேவன் தந்திருக்காரு இல்லையா? நம்ம அந்த நியாயப்பிரமாண முறைகள் எல்லாம் நம்மளால தனியா எல்லாவற்றையுமே கை கொள்ள முடியல அப்படிங்கிறதுக்காகவே நமக்கு பரிசுத்த ஆவியானவருடைய பலனையும் சேர்த்திருக்காரு இல்லையா? இதையே நம்மளுக்கு யோவான் 16வது அதிகாரம் 13வது வசனமும் காட்டுது. சத்திய ஆவியாக அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகளை யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். இதற்கு மேல நம்மளுக்கு என்ன தேவை? அப்படி தேவன் தாமே நம்மள ஆலயமா மாற்றி நமக்குள்ள இருக்காரு, நம்மள ஒவ்வொருத்தரையும் ஆசாரியர்களாகவும் ராஜாக்களாகவும் மாற்றிருக்காருன்னு சொல்லிட்டு வெளிப்படுத்தின விசேஷம் முதல் அதிகாரம் 6வது வசனத்துல அடிக்கடி பார்த்திருக்கோம் இல்லையா? அந்தபடி எல்லாவற்றையும் அவர் நிஜமாக வந்து மாற்றி விட்டார். அப்போ நாம அந்த பெட்டிக்கு பின்னாடி இனி போக தேவையில்லை. அதற்கு எல்லாவற்றிற்கும் அடையாளமாக தேவனே நமக்காக அவருடைய குமாரனை தந்திருக்காரு. இதை அறிந்தவர்களா நாம இயேசு கிறிஸ்துவை பின்பற்றணும் அப்படிங்கிறத இந்த வாசனங்கள் நம்மளுக்கு உறுதிப்படுத்துது. அது மாத்திரம் இல்ல, நம்மளுக்கு உடன்படிக்கை பெட்டி ஒண்ணு பரலோகத்துல இருந்ததா யோவான் வெளிப்படுத்தின விசேஷம் 11வது அதிகாரம் 19வது வசனத்துல சொல்லியிருக்காரு. இது பரலோகத்துல இருக்கிற உடன்படிக்கை பெட்டி, நம்ம இந்த பூமியில உண்டு பண்ணது கிடையாது. எபிரேயர் 8வது அதிகாரம் 5வது வசனம் சொல்லுது இல்லையா, பரலோகத்துல இருக்கிற ஆராதனை முறைமைகளுக்கு ஏற்றபடி எல்லாமே ஒரு மாதிரியும் நிழலும் தான் காண்பிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு, அப்போ ஏற்கனவே பரலோகத்துல இந்தப்படியான பெட்டி இருக்கு. அதையும் இந்த உடன்படிக்கை பெட்டியும் நாம கன்ஃபியூஸ் பண்ணிக்க தேவையில்லை. இந்தப்படியான வெளிச்சங்களை தேவன் நமக்கு இந்த வசனங்கள் மூலமா காண்பிக்கிறாரு. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, அந்த பழைய ஏற்பாட்டின் முறைமைகள் நிழலாய் இருந்தன. அதற்கு நிஜமாய் நீர் எங்களுக்காக இறங்கி வந்த ஜீவ அப்பமாகவும் எங்களுக்கான நித்திய பிரதான ஆசாரியராகவும் உம்முடைய இரத்தத்தினாலே புதிய உடன்படிக்கையை எங்களுக்கு திறந்தவராகவும் உம்மையே நீங்கள் பலியாக ஒப்பு கொடுத்து அப்பா உம்முடைய ரத்தம் எங்களுடைய பாவங்களை போக்குற அந்த பரிகாரமாக மாறிக்கிட்டதை தகப்பனே. அப்பா, இதை அறிந்தவர்களாய் அப்பா உம்மை நாங்கள் பற்றி பிடித்து கொண்டு எங்களை நீங்கள் ஆலயமாய் மாற்றி எங்களுக்குள்ளார வாசம் செய்கிறீங்கிறத அறிந்து அப்பா எங்களை மேலும் மேலும் பரிசுத்தத்தோடு காத்துக்கொள்ள எங்களுக்கு நீங்க தயவு பாராட்டுங்க ராஜா. அப்படிப்பட்ட உணர்வுள்ள இருதயத்தோடு செயல்படுகிற கிருபை எங்களுக்கு கொடுங்க ராஜா. அப்படியே நீங்க நடத்த போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.